அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த OH Islam channel நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
الله أكبر الله أكبر.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
வழிகாட்டும் வான்மறை என்ற சிறப்பான இந்த நிகழ்ச்சியில் உங்களையெல்லாம் இன்றும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்பானவர்களே, நம்மிலே சிலருக்கு சக மனிதனை கண்டால் ஒரு மிரட்சி வந்து விடுகிறது. குறிப்பாக பெண்கள் மத்தியிலே இந்த மிரட்சி கொஞ்சம் அதிகம். நம்முடைய வீட்டுக்கு கணவன் தரப்பிலிருந்து விருந்தாளிகள் யாரும் வந்துவிட்டால் சில தாய்மார்களுக்கு ஒரு விதமான பயம் தொற்றிக் கொள்கிறது. எங்கே நம்முடைய சமையலை குறை சொல்லி நம் கணவரை நமக்கு எதிராக திருப்பி விட்டு விடுவார்களோ, எங்கே நாம் குழந்தைகளை வளர்க்கின்ற விதத்தை பார்த்து இதுவெல்லாம் சரியில்லை, இப்படி செய்யக்கூடாது, அப்படித்தான் செய்ய வேண்டும் என்று குழந்தைகளுக்கும் நமக்கும் இடையிலே இடைவெளியை ஏற்படுத்தி விடுவார்களோ, நாம் குழந்தைகளை கட்டுப்பாடாகவும் அதே நேரத்தில் நேர்த்தியாகவும் வளர்க்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். ஆனால் பாசம் என்கின்ற பேரில் இந்த குழந்தைகளுக்கு எதையாவது நல்ல வார்த்தைகளை சொல்லியோ அல்லது ஏதோ சில வார்த்தைகளை சொல்லி நம்மிடமிருந்து கூடுதலான பாசத்தை காட்டி குழந்தைகளை பிரித்து விடுவார்களோ, இப்படியெல்லாம் தேவையில்லாமல் போட்டு மனதை குழப்பிக் கொண்டே இருப்பார்கள். அன்பானவர்களே, இறைவன் சொல்கிறான், சூரா யாசீன், திருக்குர்ஆனின் இதயம் என்று சொல்லப்படுகின்ற யாசீன் என்கின்ற 36வது அத்தியாயத்தின் 76வது வசனம். ஃபலா யஹ்சுன்க கௌலுஹும் இன்னா நஅலமு மா யுஸிர்ரூன வமா யுஅலினூன். அவர்கள் சொல்வதெல்லாம் உங்களுக்கு கவலை தந்து விடாமல் பார்த்து கொள்ளுங்கள். அவர்கள் மறைப்பதையும் நாம் அறிவோம், அவர்கள் வெளிப்படுத்தி சொல்வதையும் நாம் அறிவோம். இறைவனுக்கு தெரியும் மனதில் எதை வைத்துக்கொண்டு இந்த வார்த்தைகளை சொல்லுகிறார்கள் என்று.
கிராமத்திலே சொல்வார்கள், வேலை கள்ளிக்கு பிள்ளை சாக்கு என்று. வேலை செய்ய வேண்டாம் என்று ஒருத்தி முடிவெடுத்து விட்டால் கை குழந்தையை தூக்கி மடியிலே வைத்துக் கொள்வாளாம். நீங்கள் அந்த வேலை செய்யுங்கள், இந்த குழந்தை அழுது கொண்டே இருக்கிறது. நீங்கள் இதை செய்யுங்கள், குழந்தைக்கு பால் கேட்குது. நீங்க இதை செய்யுங்கள், நான் தூக்கி வச்சிருந்தா தான் குழந்தை அமைதியா இருக்கும்னு குழந்தையை தூக்கி மடியில வைத்துக் கொண்டு ஒரு வேலை செய்ய மாட்டாள் என்று. மனதில் என்ன நினைத்து கொண்டு நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள், எதை மறைக்க, எந்த பிழையை மறைக்க, எந்த தவறை மறைக்க என்ன சொற்களை வெளியில் சொல்லுகிறீர்கள் என்பது இறைவனுக்கு தெரியும். அதே போல சிலருடைய சொற்கள் உங்களை காயப்படுத்துகிறது, உங்களுடைய மனக்குழப்பத்துக்கு காரணமாக அமைகிறது, உங்களுடைய மன நிம்மதியை குலைக்கிறது என்றால் ஏன் நீங்கள் போட்டு அலட்டிக் கொள்கிறீர்கள்? இறைவனுக்குத்தான் அவர்களுடைய உள்நோக்கம் தெரியுமே என்று எல்லாம் வல்ல இறைவன் சொல்லி காட்டுகிறான். யாரை பற்றியும் நீங்கள் கவலைப்படாதீர்கள். நபிகள் நாயகத்தை பார்த்து இவர்கள் சொல்லாத வார்த்தைகளா? அந்த மா மனிதரை பார்த்து, மனித புனிதரை பார்த்து அவர் சூனியக்காரர், சொற்களாலேயே மயக்கி விடுவார் என்று சொன்னார்களே, பேசியே மயக்கி விடுவார் என்று சொன்னார்களே, அவர் பொய்யர், வாயை திறந்தா பொய் தான் வரும், இந்த பொய்க்கு இத்தனை பேரா மயங்குவான் என்றல்லவா பேசினார்கள். அவர் மனநிலை பாதிக்கப்பட்டவர், சம்பந்தம் இல்லாமல் பேசுவார் என்று சொன்னார்களே. நபிகள் நாயகத்தினுடைய அறிவுரைகளை ஏற்றுக்கொள்ள மனமில்லாத அந்த பாவிகள், நீங்கள் நபிகள் நாயகத்தை விட புனிதரா? அவர்கள் மீதே பழிச்சொற்கள் வந்து விழுந்தனவே, உங்கள் மீது விழாதா? இறை தூதர் யூசுப் நபியின் வாழ்க்கையை நினைத்து பாருங்கள். அவர்கள் ஒழுக்க சீலர், உத்தமர். ஆனாலும் அவர் மீது அவருடைய ஒழுக்கத்தை சிதைக்கின்ற பழிச்சொற்கள் அவர்கள் மீது வந்து விழுந்தனவே, சிறைச்சாலைக்கே அவர்கள் செல்ல நேர்ந்ததே. அவர்களை விடவா நீங்கள் புனிதர், உத்தமர்? உங்களை சிறையில் பிடித்து தள்ளுகின்ற அவச்சொற்கள் உங்கள் மீது விழாது என்பதற்கு என்ன உத்தரவாதம்? இறை தூதர் யூசுப் நபியை அவர் அதிகாரத்திலே வந்து உட்கார்ந்து அமைச்சராக ஆன பின்னர் சிறு வயதிலே அவர் திருடி இருப்பார் என்று சொன்னார்களே, சொந்த சகோதரர்களை சொன்னார்களே, அதை பற்றி அவர்கள் கவலைப்பட்டார்களா? உங்களுடைய புத்தி அது, என்னுடைய பணி இது, எனக்கு அதை பற்றி எல்லாம் சிந்திக்க நேரமும் இல்லை மனமும் இல்லை என்றல்லவா அவர்கள் பழிதூற்றியவர்களுக்கும் உணவுப் பொருட்களை கொடுத்து அனுப்பினார்கள்.
எனவே அவர்களுடைய வாயிலிருந்து எந்த வார்த்தையும் வரட்டும், நீங்கள் யோக்கியமாக செயல்பட்டு கொண்டே இருங்கள். உங்கள் செயல்கள் அவர்களுக்கு பதிலாக அமையட்டும். இதுதான் எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு காட்டுகின்ற வழி. ஹில்யத்துல் அவுலியா என்கின்ற ஒரு அருமையான நூல் இருக்கிறது. இறை நேசர்களின் அணிகலன். இறை நேசர்கள் எந்த எந்த பண்புகளையெல்லாம் அணிமணிகளாக பூண்டிருந்தார்கள், எந்த செயல்களை கொண்டு தங்களை அவர்கள் அலங்காரப்படுத்தி கொண்டார்கள் என்பதை விளக்கி சொல்லுகின்ற நூல். அதிலே ஒரு செய்தி, இறை தூதர் மூசா நபி அவர்கள் இறைவனிடத்திலே சொன்னார்களாம், கேட்டார்களாம், இறைவா, நான் ஒன்று கேட்பேன், நீ எனக்கு தர வேண்டும் என்று. இறைவன் சொன்னானாம், நீங்கள் என்னுடைய தூதர், மக்களுக்கு நல்வழி காட்டுவதற்கு நீங்கள் அவ்வளவு சிரமங்களை தாங்கி இருக்கிறீர்கள், கேளுங்கள் தருகின்றேன் என்று. இறை தூதர் மூசா நபி சொன்னார்களாம், யா ரப்பி அஸ்அலுக அல்லா எதுகுரணி அஹதுன் இல்லா பி ஹைர். என்னை பற்றி எல்லோரும் நல்ல விதமாகவே பேச வேண்டும், என்னை பற்றி யாரும் தப்பா பேசக்கூடாது. என்னை பற்றி மக்கள் பேசுறதா இருந்தாலே உண்மையைத்தான் பேசணும், நல்லதைத்தான் பேசணும், என்னை பற்றி யாரும் தப்பா பேசக்கூடாது. இது யாருக்குத்தான் இந்த ஆசை இருக்காது? எல்லாரும் என்ன நினைப்பாங்க, நம்மளை பற்றி தப்பா பேசினா பரவாயில்லன்னு சொல்லுவாங்களா? ஆசை தானே, வேண்டுதல் தானே, கேட்போம் இறைவனிடத்தில், அவன் தருவான் என்று கேட்டார்கள். எல்லாம் வல்ல இறைவன் சொன்னானாம், யா மூசா தாலிக்க செய்யும் லம் அஜ்அலுஹு லி நஃப்சி அஃப அஜ்அலுஹு லக். மூசா, நீ கேட்பது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் தெரியுமா? அதை எனக்கே நான் வைத்துக் கொள்ளவில்லை. என்னால் என்னை பற்றி நல்ல விதமாகவே பேசக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்க முடியும். என்னை பற்றி இறைவன் சொல்கிறான், என்னை பற்றி யார் பேசினாலும் நல்ல விதமாக தான் பேசணும் என்று நான் நினைச்சா முடியும். ஆனால் நானே எனக்கு எப்படி வைத்திருக்கின்றேன் என்றால், என்னை பற்றி நல்ல விதமாகவும் பேசுவான், தப்பாகவும் பேசுவான் மனிதன். அப்படித்தான் காட்சிகளை உலகத்தில் அமைத்திருக்கின்றேன். எனக்கே நான் வைத்து கொள்ளாத ஒன்றை உனக்கு எப்படி நான் தர முடியும் என்று கேட்டானாம். அதெல்லாம் இல்லை, நல்ல விதமாகவும் பேசுவாங்க, கெட்ட விதமாகவும் பேசுவாங்க. என்னையே அப்படித்தான் பேசுறான். என்னை பற்றி என்ன பேசுகிறான் மனிதன்?
எனக்கு குழந்தை உண்டு என்று சொல்கிறான். இறை தூதர் ஈசா நபியை என்னுடைய மகன் என்று சொல்கிறார்கள். இப்னுல்லா, அல்லாஹுவின் மகன் என்கிறார்கள். அன்னை மரியம் என்கின்ற அந்த புனித பெண்ணை என்னுடைய மனைவி என்று சொல்கிறார்கள். அடுக்குமா, தகுமா இந்த சொல்? ஆகுமா இந்த சொல்? அடாத சொல்லல்லவா? ஆனால் என்னை பார்த்து சொல்கிறார். நான் தாங்கிக் கொள்கிறேன். அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன பாடுபட்டிருப்பார்கள். ஆணின் துணையின்றி நீ குழந்தையை பெற்றாய், உன்னுடைய தந்தை நல்ல மனிதர், உன்னுடைய தாய் நல்ல பெண், நல்ல பாரம்பரியம். யா உக்தா ஹாரூன், ஹாரூனின் சகோதரியே, உன்னுடைய அண்ணன் ஹாரூன் ரொம்ப ஒழுக்கமானவர். இப்படி ஒழுக்கமான சுற்றுப்புற சூழலில் வளர்ந்த நீ ஏன் ஒழுக்கம் கெட்டு போனாய் என்றல்லவா பேசினார்கள். அதையும் அந்த அம்மா தாங்கி கொண்டார்களே. யார் மீது உலகத்திலே பழி விழவில்லை? அது என்ன உங்கள் மீது மட்டும் எந்த பழியும் விழக்கூடாதா, என் மீதெல்லாம் விழுகிறதே என்று எல்லாம் வல்ல இறைவன் சொல்லி அனுப்பிவிட்டானா. இன்னொரு தகவல், எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவுக்கு குழந்தை உண்டு மனைவி உண்டு என்று மனிதன் சொன்னாலும் கூட இறைவன் அவர்களுக்கெல்லாம் உலகத்திலே உணவளித்துக் கொண்டுதான் இருக்கின்றார். அவர்கள் மீது கோபப்பட்டவர்களை அழித்து விடவில்லை. நீங்கள் அவர்களுக்கு நல்ல சொற்களை பதிலாக சொல்லுங்கள், நல்ல நடவடிக்கைகளை பதிலாக தாருங்கள். அவர்களுடைய குணத்தை அவர்கள் வெளிப்படுத்தட்டும், உங்கள் குணத்தை நீங்கள் வெளிப்படுத்துங்கள். யூசுப் நபியை திருடன் என்றார்கள். யூசுப் நபியோ சொன்னவர்களுக்கு உணவு கொடுத்து அனுப்பினார்கள். அன்னை மரியம் அவர்களை ஒழுங்கீனமானவர் என்று சொன்னார்கள். அவர்களோ மௌனமாக இருந்தே அவர்களுக்கு பதில் சொன்னார்கள். நீங்கள் அவர்களிடத்தில் என்ன பதில் சொல்லுகிறீர்கள் என்பதுதான் முக்கியம். பழிகள் என்பவை வாழ்க்கையில் நீங்கள் சுமக்கத்தான் வேண்டும். ஏனென்றால் நீங்கள் வாழ்வது இந்த உலகத்தில் என்பதை எல்லாம் வல்ல இறைவன் இறை தூதர்களுக்கு சொல்லி அனுப்புகிறான். சராசரி மனிதர்களுக்கு அப்படியானால் என்ன நிலை? எனவே சகிப்புத்தன்மையால், நல்ல பண்புகளால் அந்த தீய சொற்களை எதிர்கொள்ளுகின்ற நல்ல குணத்தை வளர்த்து கொள்வோம். எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.